Channel 5 Bhakti நேயர்கள் அனைவருக்கும் மீனாட்சி சுப்பிரமணியனின் அன்பான வணக்கங்கள். இன்று ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த நாள் 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படி அமைய போகிறது அப்படிங்கிற பொதுவான ராசி பலனை பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இன்றைய நாளுக்கான பஞ்சாங்கத்தை பார்த்துடலாம். இன்று வெள்ளிக்கிழமை, திரையோதசி திதி, திருவாதிரை நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய அருமையான ஒரு நாள். இன்றைய நாளில் ராகு காலம் காலை 10:48க்கு தொடங்கி 12:22 வரையிலும் இருக்கு. யமகண்டம் மாலை 3:30க்கு தொடங்கி 5:04 வரையிலும் இருக்கு. இன்றைய தினம் சந்திராஷ்டமம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. நல்ல நேரம் காலை 6:10 முதல் 9:10 வரையிலும், மதியம் 1:10 முதல் 1:40 வரையிலும், மாலை 5:10 முதல் 6:10 வரையிலும், இரவு 8:10 முதல் 9:10 வரையிலும் சுபஹோரைகள்னு சொல்லக்கூடிய நல்ல நேரங்கள் இருக்கு. இனி 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த நாள் எப்படி அமையப்போகிறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசிக்காரர்களுக்கு விடாமுயற்சியான ஒரு தினமாக இருக்கும். கடினமாக உழைக்கக்கூடிய தினமாக இருக்கும். வேலைன்னு போயிட்டீங்க அப்படின்னா அலைச்சல்கள் நிறைந்த நாளாகவும் இந்த நாள் இருக்க வாய்ப்புகள் உண்டு. ஏற்கனவே மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கீங்க, இல்லை அதிகம் ட்ராவல் செய்யக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா அவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் இன்னும் கூடுதல் அலைச்சல், கூடுதல் ட்ராவல், அன்பிளான்டு ட்ராவல் இதெல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இளைய சகோதர சகோதரிகள் வழியில் சில செலவுகளும் இன்றைய தினத்தில் ஏற்படலாம். எந்த முயற்சிகள் செய்தாலும் அந்த முயற்சிக்கு முன்னாடி உங்களுக்கு எந்த அளவுக்கு அதில் நன்மை கிடைக்கும், தீமை கிடைக்கும் அப்படிங்கிறத சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு இன்றைய தினம் கிடைக்கும். ரிஷப ராசிக்காரர்கள் சற்று நிதானம் தேவைப்படக்கூடிய நாளாக தான் இந்த நாளும் உங்களுக்கு இருக்க போகிறது. மன அமைதி அப்படிங்கிறது சற்று குலைய வாய்ப்புண்டு. ஏதோ ஒரு சிந்தனை, ஏதோ ஒரு தேவையில்லாத பிரச்சனை இதெல்லாம் இருந்து கொண்டே இருக்கக்கூடிய நாளாக தான் இந்த நாள் இருக்கு. வரவு என்பது அதிகமாக இருந்தாலும் அதை கையில் வைத்து கொள்ள முடியலே அப்படிங்கிற அளவுக்கு செலவுகளும் அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. வீட்டில் கொஞ்சம் நிதானமாக பேசி பழகுங்க. குறிப்பாக வயதில் பெரியவர்கள், மூத்தவர்கள் இவர்களெல்லாம் பார்க்கும் பொழுது அவர்கள் பேசும் பொழுது வாக்குவாதங்கள் மாதிரி அந்த அளவுக்கு பேசிவிடாமல் சற்று நிதானமாக பேசி பழகுவது மிக மிக அவசியம். பேச்சினால் ஆதாயம் அப்படிங்கிறது இருக்கு அப்படின்னாலுமே கூட நிதானமாக யோசித்து பேசும் பொழுதுதான் அதிக நன்மை இன்றைய தினத்தில் உங்களுக்கு உண்டாகும்.
மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் மிகவும் அற்புதமான தினம். உற்சாகத்தோடு நீங்கள் காணப்பட போறீங்க. வேலை ரீதியாக நல்ல உயர்வையும் நல்ல ஒரு லாபத்தையும் பெறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கு. எப்படி உங்களுக்கு சூழல்கள் அமைந்தாலும் அதையெல்லாம் பொறுத்து கொண்டு உற்சாகத்தோடு இன்றைய தினத்துல நீங்கள் செயல்பட போறீங்க. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை உண்டாகும். வியாபாரம்லாம் செய்றீங்கன்னா அதுல இன்னும் புதுசா நிறைய கஸ்டமர்ஸ் உள்ள வர்றது இதெல்லாம் இன்றைய தினத்துல அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றமும் எடுத்த காரியத்தில் நல்ல வெற்றியும் உண்டாகக்கூடிய நாளாக இந்த நாள் மிதுன ராசிக்காரர்களுக்கு அமையப்போகிறது. கடக ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் சற்று சுமாரான நாளாக தான் இருக்கும். ஏதோ ஒரு மனக்குழப்பம், சிந்தனை உங்களுடைய வேலையில அதுவே ஒரு குறுக்கீடாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. எதுவுமே இல்லைனாலும் நீங்களாகவே வேற ஏதோ ஒரு விஷயத்தை சிந்தித்து கொண்டே இருப்பீங்க. இல்லை பிறருடைய தலையீடுகள்னால உங்களுடைய வேலைகள் தாமதமாவது இதெல்லாம் இன்றைய தினத்துல உண்டு. கொஞ்சம் தெய்வ வழிபாடை அதிகரித்து கொள்ளுங்க. தெய்வத்தின் துணை இருந்தா எதுவாக இருந்தாலும் நாம வென்று விடலாம் அப்படிங்கிற மாதிரி இன்றைய தினத்தில் தெய்வ வழிபாடு ஒன்றே உங்களுக்கு அதிகம் நன்மையையும் துணை புரியவும் காத்து கொண்டிருக்கு. அதனால கட்டாயம் பண்ணுங்க. ஆன்மீக ரீதியாக நிறைய ஆலயங்கள் சென்று வருவது, கோவில்கள், இஷ்ட தெய்வ கோவில்களுக்கு போறது அப்படிங்கிறதெல்லாம் நிறைய பேர் இன்றைய தினத்தில் சென்று வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தந்தை வழியில் சில செலவுகளோ அல்லது மனக்கசப்புகளோ, தந்தை வழி உறவுகளோடு சில சண்டை சச்சரவுகளோ வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சிம்மராசி அன்பர்களுக்கு அற்புதமான மாற்றங்கள் நிறைந்த நாளாக இந்த நாள் இருக்கும். ரொம்ப நாளா எதிர்பார்த்த லாபம் இல்லை எதிர்பார்த்த ஒரு விஷயம் இதெல்லாம் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இன்றைய தினத்துல அதிகம் உண்டு. வேலை மாத்திக்கணும் அப்படின்னு ரொம்ப நாளா முயற்சியில இருக்கீங்க அப்படின்னா இன்றைய தினம் உங்களுக்கு அதுக்கான இன்டர்வியூலேருந்து கால் ஃபார் வருது, இல்லை ஆஃபர் லெட்டர் வருது. இந்த மாதிரி ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைய போகிறது. ஒரு அவப்பெயர் ஏற்பட்டு போச்சு, அதனால என்னுடைய மதிப்பு குறைந்தது அப்படின்னு எல்லாம் வருத்தத்தில் இருந்தவர்களுக்கு அந்த குறைகளெல்லாம் தீர்க்கக்கூடிய மிக அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்கும். எதிர்பாராத விதத்தில் பண வரவுகள் அப்படிங்கிறதும் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இன்றைய தினம் பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. முடிக்காத காரியத்தையும் இன்றைய தினம் நிச்சயம் நீங்கள் முடிக்க போறீங்க. கன்னிராசி அன்பர்களுக்கு அற்புதமான நாள், மனமகிழ்ச்சி நிறைந்த நாள். நிறைய பேரோட சந்தோஷமாக பேசி பழகக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். வீடாக இருந்தாலும் சரி, வேலை செய்யக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, உடன் இருப்பவர்களோடு மகிழ்ச்சியாக பேசி பழகக்கூடிய சூழல்கள் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படும். நண்பர்கள் வருகை, உறவினர்கள் வருகை இன்றைய தினம் உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய விதத்தில் இருக்க வாய்ப்புகள் உண்டு.
புதிதாக தொழில் தொடங்கணும் அப்படின்னு ரொம்ப நாளா எண்ணத்தில் இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா அதற்கான வாய்ப்புகளோ இல்லை அதற்கான உதவிகளோ கிடைத்து அதுல அடுத்த கட்டத்திற்கு போகக்கூடிய சாத்தியக்கூறுகள் இன்றைய தினம் அதிகமாக இருக்கும். ஏற்கனவே வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் கூட்டு தொழில் வியாபாரம் செய்யலாமா, ஒரு கூட்டாளியை கூட சேர்த்துட்டு நம்மளுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்தலாமா அப்படின்னு எல்லாம் சிந்திக்கக்கூடிய நாளாக இருக்கு. திருமண வாழ்க்கையில் உங்களுடைய கடமைகளை அற்புதமாக இன்றைய தினத்துல நீங்க நிறைவேற்றுவீங்க. துலாம் ராசிக்காரர்கள் சற்று நிதானமாக செயல்படுங்க. இன்றைய தினத்துல ஏதோ ஒரு இடையூறு, ஏதோ ஒரு கலக்கம், ஏதோ ஒரு தடைகள் அப்படிங்கிறது சிலருக்கு இன்றைய தினத்துல வர வாய்ப்புகள் உண்டு. இது பொதுவான பலன்கள் அப்படின்னாலும் நம்மளுடைய தசாபுக்திகள் தான் நமக்கு தீர்மானம் பண்ணும். இன்றைய தினம் நமக்கு கொஞ்சம் சாதகமற்ற நிலையில இருக்கு அப்படின்னா தசாபுக்தி காலங்களும் சாதகமற்று இருந்தது அப்படின்னா பிரச்சனைகள் அதிகம் வர வாய்ப்பு உண்டு. அதனால துலாம் ராசிக்காரர்கள் இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா கவனமாகவும் நிதானமாகவும் செயல்படுங்க. நமக்கு எதிரில் இருக்கக்கூடியவர்கள் எப்படி செயல்படுவார்கள் என்று சிந்தித்து அதன்படி நீங்க நடந்து கொண்டீங்க அப்படின்னாலே பாதி பிரச்சனைகள் நம்மை விட்டு தீரும். உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்க, அக்கறை காட்டுங்க. ஏதாவது ஒரு உடல் உபாதை வருது அப்படின்னாலே அதற்கு நீங்களாகவே தீர்வு தேடிக்கொள்ளாமல் ஒரு மருத்துவரை அணுகி தீர்வு தேடிக்கொள்வது மிக மிக அவசியம். கடன் பிரச்சனைகள் சற்று தலை தூக்கக்கூடிய நாளாக இந்த நாள் துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்க வாய்ப்புகள் உண்டு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கு. எதிலும் நிதானம், எதிலும் கவனம் மிக மிக அவசியம். தேவையில்லாத பேராசைகள், தேவையில்லாத நம்முடைய எண்ணங்கள், இதெல்லாம் நம்மளுடைய செயல்பாடுகளை இன்றைய தினம் குறைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால மனதை கட்டுக்குள் வைத்துக் கொள்ளுங்க. நம்முடைய ஆசைகளுக்கு முன்னுரிமை கொடுக்கும் பொழுது அந்த இடத்தில் பிரச்சனைகள் அதிகரிக்க இன்றைய தினம் வாய்ப்பு உண்டு. குழந்தைகள் வழியில சில மனக்கசப்புகளோ அல்லது அவர்களுக்கு உடல் உபாதைகள் ஏற்படுறதை பார்த்து நம்ம மனம் வருத்தப்படுவதோ இந்த மாதிரியான விஷயங்களுக்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதனால தெய்வ வழிபாடை செய்து கொண்டு அன்றாட காரியங்களுக்கு மாத்திரம் இன்றைய தினம் முன்னுரிமை கொடுக்க வேண்டியது விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மிகவும் முக்கியமானது. பணம் கையாளும் விஷயத்தில் மிகவும் கவனம் தேவை. பொறுப்புகள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா நீங்களாகவே முன்னின்று அந்த பொறுப்பை நடத்த வேண்டியது மிக மிக அவசியமானது. எந்த செயலை செய்யறதுக்கு முன்னாடியும் உங்களுடைய குலதெய்வத்தையும் விநாயகரையும் வணங்கிவிட்டு அந்த செயலை தொடங்குங்க. உங்களுக்கு அது துணையாக இருக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் சாதகமான ஒரு நாளாக இருக்கு. மனம் அமைதியோடு இருக்கும். உங்களுடைய வேலையில கவனத்தை செலுத்தக்கூடிய சாத்தியக்கூறுகள் உண்டு. அதனால பெண்டிங்ல இருந்த ஒர்க்கெல்லாம் எடுத்து அழகாக இன்றைய தினம் நீங்க முடித்து கொள்ள போறீங்க.
தாயின் மூலமாக ஆதாயம் பெறக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருக்கும். தாய் வழியில் தொழிலெடுத்து நடத்தக்கூடியவர்களுக்கு நல்ல லாபம் பெறக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கு. உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படும். அதனால அதுவே உங்களுக்கு பெரிய பலமாகவும் உற்சாகமாகவும் இன்றைய தினத்தில் இருக்க வாய்ப்புண்டு. வீடு, வண்டி, வாகனங்கள் இதெல்லாம் ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் ரிப்பேர் ஒர்க் பண்ணி அதை பழுது பார்த்து இன்னும் கொஞ்சம் சரி பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதற்காகலாம் சில செலவுகளும் அதற்காக நேரம் ஒதுக்குவது அப்படிங்கிறதெல்லாம் தனுசு ராசி அன்பர்கள் இன்றைய தினம் செய்ய வாய்ப்புகள் உண்டு. திருமண பேச்சுவார்த்தைகள் இன்றைய தினம் நிச்சயம் கைகூடி வரும். மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வெற்றி வாய்ப்புகள் அதிகம் நிறைந்த நாளாக இந்த நாள் காணப்படுது. எப்பேற்பட்ட சவால்களையும் எதிர்கொள்ளக்கூடிய தைரியம், மனப்பக்குவம் மகர ராசி அன்பர்களுக்கு வந்துவிடும். வேலை செய்கின்ற இடத்துல சவால்கள் நிறைந்த வேலை இல்லை அலைச்சல்கள் நிறைந்த வேலை எதுவாக இருந்தாலும் அதையெல்லாம் அப்படியே அசால்ட்டா இன்றைய தினத்துல நீங்க செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல் ஆரோக்கியத்துல மாத்திரம் சற்று கவனம் செலுத்திக் கொள்ளுங்க. தேவையில்லாத மனக்குழப்பங்கள்லாம் நீங்க ஒதுக்கி வைத்து இன்றைய தினம் உங்களுடைய வேலையில் கவனம் செலுத்தி அதில் முன்னேறி வெற்றி பெறவும் செய்யக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்கும். சிறிதூர பிரயாணங்கள் போவதற்கான வாய்ப்புகள் அதிகம் மகர ராசி அன்பர்களுக்கு உண்டு. வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு, வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறத இன்றைய தினம் நிச்சயம் கிடைக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் ஓரளவுக்கு சாதகமான தினமாக இன்றைய தினம் இருக்கு. பண வரவுக்கு குறைவில்லாத நாளாக தான் இந்த நாள் இருக்கும். ஏதோ ஒரு வகையில பணப்புழக்கம் அப்படிங்கிறது கையில் இருக்கக்கூடிய நாளாக தான் இந்த நாள் இருக்கு. அந்த பணத்தை நீங்கள் செலவழிக்கும் விதத்தில் தான் இன்றைய தினம் உங்களுக்கு கொஞ்சம் சவால் நிறைந்ததாக இருக்க போகிறது. வீட்டுல அமைதி இருக்கும். வீட்டில் இருப்பவர்களோடு பேசி பழகக்கூடிய சூழல்கள் அப்படிங்கிறது இன்றைய தினம் கிடைக்கும். உங்களுடைய மனத்தடுமாற்றம் தான் எல்லாத்துக்குமே ஒரு தடையாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. அதனால மனதை கட்டுக்குள் வைத்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். குலதெய்வ வழிபாடை விடாமல் செய்யுங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் இன்றைய தினம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். திருமண பேச்சுவார்த்தைகள் எடுக்கிறாங்க அப்படின்னா அது கைகூடி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இன்றைய தினம் கும்பராசி அன்பர்களுக்கு உண்டு. மீனராசி அன்பர்கள் இன்றைய தினத்துல கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. உங்களுடைய மனம் உறுதியாக இருந்தாலும் உங்களுடைய உடல் ஒத்துழைப்பு அப்படிங்கிறது சற்று இன்றைய தினம் குறைய வாய்ப்புண்டு. அவ்வப்போது உடல் சோர்வு ஏற்பட வாய்ப்புண்டு. நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் ஓய்வெடுத்துக் கொள்வது, அதே மாதிரி கரெக்டான நேரத்துக்கு உணவு எடுத்துக்கொள்வது, மருந்துகள் எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறதுலலாம் இன்றைய தினம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மிகவும் முக்கியமான ஒன்று.
தாய் வழி உறவுகள் மூலமாக சில மனக்கசப்புகள் வரலாம். புதுசாக வீடு வாங்குறீங்க இல்லை வண்டி வாங்குறீங்க அப்படின்னா இன்றைய தினம் அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் செக் பண்ணி வாங்குறது மிக மிக அவசியமாக இருக்குது. ஆரோக்கிய குறைபாடு அப்படிங்கிறதுனால வேலையிலும் கொஞ்சம் தாமதம் அப்படிங்கிறது இன்றைய தினத்தில் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் நிச்சயம் தேவை. இது வரைக்கும் 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த நாள் எப்படி அமைய போகிறது அப்படிங்கிறத பார்த்தோம். மீண்டும் நாளை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.